வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து அமாவாசையில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணங்கள். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நபர்கள் வந்து தைரியசாலிகள், எதுவுமே துணிஞ்சு செய்யறது, சிறு வயதிலிருந்தே ஒரு பிளானிங் இருக்கும். அந்த பிளானிங் ஒரு எய்மோட இருக்கும். அந்த எய்ம் அது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது கிடைச்சிரும். ஓகேங்களா? சிறு வயதில் ஒரு பிளான் இருக்கும். அந்த பிளானுக்காக தான் அவங்க பிறக்கிறாங்க. அந்த பிளான் வந்து நடந்துரும். ஆனா அதற்கான தடசங்கள் சிறு வயதில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவங்க கஷ்டப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்குமே கஷ்டம் அமையாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு ஆட்களா தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த கஷ்டம் இவங்களோட லைஃப்ல ஒரு மெச்சூரிட்டி லெவல் கொடுக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு மனது திருடம், மனோதிருடம் இவங்களுக்கு கொடுக்குது. தனியாவே இயற்கை கொடுக்கும், அந்த மாதிரி கொடுக்கும். அந்த மாதிரி கொடுக்கும்போது நிறைய பேர் தொழிலதிபர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் அமாவாசையில் பிறந்தவர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு முதியோர் இல்லம் அந்த மாதிரி மற்றவங்களோட ஃபண்டு மிஸ்யூஸ் பண்ணாம பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இவங்க வந்து போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா யூஸ் பண்ணிச்சுன்னா இவங்களுக்கு வந்து அதிகமாக அதுல ஆர்வம் ஏற்படும். ஓகேங்களா? அப்ப அதனால அந்த மாதிரி வஸ்துக்கள் யூஸ் பண்ணாம இருக்கிறது மிக மிக சிறப்பு. எல்லாருமே வந்து காலையில எந்திரிச்சு ஒரு பிளான் பண்ணி பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு பிளான் பண்ணுவாங்க. எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் இவங்களோட பிளானிங் வந்து இருக்கும். அந்த மாதிரி வீடை எப்படி கொண்டு போகலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்கனாலும் அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஆனா வந்து அவங்க பிளானிங் பண்ணுவாங்க, இந்த ஒர்க் இப்படி பண்ணணும், இந்த ஒர்க் அப்படி பண்ணணும். ஆனா வீட்டுல அவங்க ஒர்க்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. பிளானிங் ஃபுல்லாவே இவங்களா தான் இருப்பாங்க. இந்த அமாவாசையில் பிறந்தவர்கள் மிகவும் நிதானமாக, அதாவது நம்மளோட குடும்பத்தை பிடித்து கொண்டு போகும் நபர்கள். புரியுதுங்களா நான் சொல்றது எந்த மாதிரின்னு? அவங்க குடும்பத்தை விட்டே கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி நபர்கள். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு அவங்களுடைய அப்பாவும் அம்மாவும் இருக்காங்கன்னா அம்மாவோட வளர்ப்பு, அம்மாவோட ஒப்பீனியன் கேட்கறது, அவங்க அம்மா கிட்ட தான் அதிகமா கேட்பாங்க அப்பாவை விட. ஓகேங்களா? அவங்க தான் மெயின் ரோலா இருக்கும் இவங்களுக்கு லைஃப்ல. அதே மாதிரி இவங்களுக்கு உறவுகள்ல சிறு வயதில் வந்து உறவுகள், சொந்த பந்தம் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு மிக கசப்பான அனுபவம் தான் கிடைக்கும். அதாவது அவங்க அப்பாவோட வீட்டு சைடோ இல்ல அம்மாவோட வீட்டு சைடோ ஆனாலும் இவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு உறவுகள் அமையாது. ஓகேங்களா? இது இவங்களை வந்து மேலும் மேலும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. மெச்சூரிட்டி லெவல் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். என்னதான் இவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் மனோ நிலைமையில கஷ்டம் வரும்போது உறவுகளுக்குள்ள ஒரு விரிசல் வரும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா பொறுமைசாலிகள் இவங்க வந்து மிக மிக பொறுமைசாலிகள்.
இவங்க வந்து சிறு வயதில் வெரி வெரி இமோஷனலா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க அழுகிறது யாருக்குமே தெரியாது. சில டைம் வந்து இவங்க நைட்டெல்லாம் உட்காந்து அழுகுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற கேரக்டர்ஸும் இருக்காங்க. ஓகேங்களா? இந்த அமாவாசையில் பிறந்தவர்கள். அப்ப இவங்க அதாவது இமோஷனலி கனெக்ட் ஆகி அப்போ இவங்களுக்கு உறவுகள்ல இவங்களுக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், உறவுகள்லயும் ரொம்ப கனவுகள் எல்லாம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா எதிர்பார்த்த கனவுகள் அங்க இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி காயத்ரி மந்திரம் படிக்கிறது, பித்ருக்கள் வழிபாடு இவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி சூரியனை வணங்குவது இவங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி பித்ருஸ்துதி கருட புராணத்துல மந்திரம் இருக்கு. அப்போ அந்த மந்திரங்கள் எல்லாம் படிக்கிறதும் இவங்களுக்கு நல்ல சிறப்பை கொடுக்கும். டெய்லி விளக்கு வைக்கிறது அதெல்லாமே இவங்களுக்கு நல்லது கொடுக்கும். நல்ல விஷயங்கள் அதிகமாக பண்ணணும். அதே மாதிரி இவங்களுக்கு போதை பொருட்கள் மேல ஆசை, நாட்டம், இந்த மாதிரி விஷயங்கள் போகும் சம்டைம்ஸ். அப்போ அதை வந்து தடுத்து நிறுத்தணும். ஓகேங்களா? போதை பொருட்களுக்கு நம்ம ஒரு நாளும் போகக்கூடாது. போனோம்னா இவங்க அதிகமா அடிக்ட் ஆயிடுவாங்க. பெரியவர்களுக்கு அல்லது வயதானவர்களுக்கு ஹெல்ப் பண்றது இது இவங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இவங்க வந்து ரகசியமான சில விஷயங்கள், அதாவது தாந்திரிக் அதெல்லாம் பண்ணும்போது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கும். மந்திரம், தந்திரம் இதெல்லாமே இந்த வித்தியைகள் இவங்களுக்கு வசமாகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது வசமாகும். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு ஒரு தனி எனர்ஜி, தனியாக ஒரு கழிவு இருக்கும். ஓகேங்களா? அது அவங்கள நல்லபடியாக வளர்த்தும். அப்போது நல்ல எண்ணங்கள், நல்ல வழி, அதை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். ஓகேங்களா? இதுதான் இதோட சிறப்பு. நன்றி, நமஸ்காரம்.